வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாண மாநகர சபை முதல்வர் தெரிவில் மும்முனை போட்டி. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை இந்திய அரசின் பெருந்தன்மை. தமிழரசுக் கட்சி வசமான மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபை. உலகை உலுக்கிய கோர விமான விபத்து, தெய்வாதீனமாக உயிர் தப்பிய பயணி. தமிழர் பகுதியில் தனியார் காணியொன்றில் உருவாக்கப்பட்ட பௌத்த விகாரை வடிவிலான உருவம். இலங்கை இனப்படுகொலையில் பிரித்தானிய ராணுவம் ஆரம்பமாகும் விசாரணை. களவாஞ்சிக்குடியில் திசை காட்டிக்கு சங்கு வாக்களித்தது சீறிய சாணக்கியன் எம்பி. திருகோணமலை குச்சவெளியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான இனுஷன் இல்லத்திற்கு தலைவர் ரிசார்ட் விஜயம். கொள்கை கூட்டின் யாழ் மாநகர சபை மேயர் வேட்பாளராக கனகையா ஸ்ரீ கிருஷ்ணகுமாரும் பிரதிமேயர் வேட்பாளராக ஈசனும் அறிவிக்கப்பட்டுள்ளனர். தெல்லிப்பளை பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தெல்லிப்பளை பிரதேச செயலக கேட்போர் கூட்டத்தில் நடைபெற்றது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாண மாநகர சபையின் புதிய முதல்வரை தெரிவு செய்வதற்கான போட்டியில் மூன்று கட்சிகளிலிருந்து மூன்று வேட்பாளர்கள் களமிறங்க உள்ளனர். யாழ் மாநகர சபை சபா மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. 45 உறுப்பினர்களை கொண்ட யாழ் மாநகர சபையில் 23 ஆசனங்களை வைத்திருக்கும் கட்சியே ஆட்சியை அமைக்க முடியும். எந்த ஒரு கட்சியும் அறுதி பெரும்பான்மையை கொண்டிருக்காத நிலையில் கட்சிகள் கூட்டுக்களை அமைத்து ஆட்சி அமைக்க உள்ளது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி 13 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 12 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 10 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன தலா 4 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன தலா 1 ஆசனங்களையும் கைப்பற்றியது. இலங்கை தமிழரசுக் கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தேசிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகள் யாழ் மாநகர சபையின் முதல்வர் பதவிக்காக போட்டியிட உள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் முதல்வர் பதவிக்கு சுந்தரமூர்த்தி கபிலன் போட்டியிடுவார் என அந்த கட்சியின் யாழ் மாவட்ட நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். நாகப்பட்டினம் மற்றும் காங்கேசன்துறைக்கிடையிலாக மேற்கொள்ளப்பட்டு வரும் பயணிகள் கப்பல் சேவையை மேம்படுத்துவதற்காக இந்திய அரசு மேலும் ஒரு வருடத்திற்கு நிதி உதவியை நீடித்துள்ளது. இது பிராந்திய இணைப்பை மேம்படுத்துவதற்கும் இலங்கை மக்களிடையே உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் இந்தியாவின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது என இந்திய உயர்ஸ்தானிகரகம் அறிவித்துள்ளது. உயர்ஸ்தானிகரகத்தின் தகவலின்படி இந்திய செயல்திறன் இடைவெளி நிதியளிப்பு பொறிமுறையின் கீழ் இலங்கைக்கு ஆண்டுதோறும் நிதி 300 மில்லியன் இந்திய ரூபாய்க்கும் அதிகளவான தொகை வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டைப் போலவே முக்கிய செயற்பாட்டு செலவுகளை ஈடுகட்டுவதன் மூலம் கப்பல் சேவையின் மலிவு மற்றும் செயற்பாட்டு நிலைத்தன்மையை உறுதி செய்வதை இந்திய நிதி பங்களிப்பு நோக்கமாக கொண்டுள்ளது. இதேவேளை 2024 ஆகஸ்டில் மீண்டும் கப்பல் சேவை தொடங்கப்பட்டதிலிருந்து 15,000த்திற்கும் மேற்பட்ட பயணிகள் குறித்த கப்பலில் ஏற்றிச் சென்றுள்ளது என இந்திய உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த சோமசுந்தரம் வினோராஜ் தெரிவு செய்யப்பட்டுள்ளதோடு உப தவிசாளராக அந்த கட்சியைச் சேர்ந்த வசீகரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபைக்குரிய தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளர் தெரிவு வியாழக்கிழமை பிற்பகல் களுதாவளையில் அமைந்துள்ள பிரதேச சபையின் கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தலைமையில் நடைபெற்றது. 20 பிரதேச சபை உறுப்பினர்களை கொண்ட மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபையில் இரு கட்சிகளுக்கிடையில் மேற்படி பதவி போட்டி நிலை நிலவியிருந்தது. இதேவேளை ரகசிய வாக்கெடுப்பின் மூலம் பதவி நிலை உறுப்பினர்களை தெரிவு செய்வது என உறுப்பினர்களின் பெரும்பாலானோர் தெரிவித்தனர். இதன்போது ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு தவிசாளர் பதவிக்கு போட்டியிட்ட வினோராஜ் 10 வாக்குகளையும் சண்முகநாதன் கணேசநாதன் 9 வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளதுடன் ஒரு வாக்கு நிராகரிக்கப்பட்டது. இதன்போது தவிசாளராக மோகனசுந்தரம் வினோராஜ் தெரிவு செய்யப்பட்டார். இதன்போது பிரதி தவிசாளராக போட்டியிட்ட வசீகரன் 10 வாக்குகளையும் கிருஷ்ணபிள்ளை வசந்தகுமார் 9 வாக்குகளும் பெற்று ஒரு வாக்கு நிராகரிக்கப்பட்டிருந்த நிலையில் வசீகரன் பிரதி தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபைக்குரிய தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளர் ஆகிய இருவரும் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் தெரிவு செய்யப்பட்டு பிரதேச சபையை இலங்கை தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைத்துள்ளது. இந்தியாவில் இன்று ஏற்பட்ட கோர விமான விபத்தில் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ள நிலையில் ஒரு பயணி மட்டும் தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட ஏர் இந்தியன் விமானம் இன்று பிற்பகல் வேளையில் விபத்துக்குள்ளானது. குறித்த விமானத்தில் 2 விமானிகள், 10 ஊழியர்கள் உட்பட மொத்தம் 242 பேர் விமானத்தில் இருந்ததாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. விமானத்தில் பயணித்த அனைவரும் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டிருந்த நிலையில் ஒருவர் மட்டும் உயிர் தப்பியுள்ளார். பிரித்தானிய குடியுரிமை பெற்ற விஸ்வாஸ் குமார் என்பவரே உயிர் தப்பியுள்ளார். குறித்த விமானத்தில் 169 பேர் இந்தியர்களும் 53 பேர் பிரித்தானிய பிரஜைகளும் ஒரு கனேடிய நாட்டவரும் 7 போர்த்துகீச நாட்டவரும் பயணித்தனர். இதேவேளை குறித்த கோர விபத்தில் விமான பயணிகள் மற்றும் மருத்துவ மாணவர் உட்பட மொத்தம் 246 பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான விமானம் மருத்துவக் கல்லூரிக்கு சொந்தமான விடுதி மீது வீழ்ந்து விபத்துக்குள்ளானதில் அங்கிருந்த மாணவர்களும் உயிரிழந்துள்ளனர். முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் திடீரென தனியார் காணியொன்றில் உருவாக்கப்பட்ட பௌத்த விகாரை வடிவிலான உருவம் இனம் தெரியாத நபர்களினால் அகற்றப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முள்ளியவளை வித்யானந்தா கல்லூரிக்கு அருகில் தனியார் காணியொன்றில் 2 நாட்களுக்கு முன்னர் இரவோடு இரவாக பௌத்த சமயத்தை போதிக்கும் வகையில் மஹிந்த தேரரின் இலங்கை வருகையையும் பௌத்த மதத்தின் ஸ்தாபித்தலும் என தலைப்பிடப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதனையடுத்து நேற்று இரவு இனம் தெரியாதோரால் காட்சிப்படுத்தப்பட்ட பதாதை கிழித்தெறியப்பட்டிருந்தது. பிரித்தானிய படையினர் இலங்கை இராணுவத்துடன் இணைந்து தமிழர்களுக்கு எதிராக போர்க்குற்றங்களில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற குற்றச்சாட்டுகள் குறித்து தொடர்ந்தும் விசாரணை இடம்பெற்று வருவதாக பிரித்தானிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. தொழில் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் இந்த விடயம் தொடர்பில் பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்துள்ள பிரித்தானிய வெளியுறவு அலுவலக அமைச்சர், முன்னதாக வெளிவிவகார பொதுநலவாய மற்றும் மேம்பாட்டு அலுவலகம் காவல்துறை விசாரணைக்கு உதவியிருந்ததாலும் இந்த விடயத்துடன் தொடர்புடைய மேலதிக தகவல்கள் எதுவும் தற்போது இல்லை என தெரிவித்தார். இலங்கையில் இடம்பெற்ற மோதலின் போது போர்க்குற்றங்கள் தொடர்பில் எழுப்பப்பட்ட குற்றச்சாட்டுகளை தாங்கள் மிகவும் தீவிரமாக எடுத்துக் கொண்டுள்ளதாகவும் கேத்தரின் வேஸ்ட் பதிலளித்துள்ளார். 1980ஆம் ஆண்டுகளில் இலங்கையில் செயற்பட்ட பிரித்தானிய படையினர் தொடர்பான முறைப்பாடுகளை அடுத்து 2020ஆம் ஆண்டு மார்ச் முதல் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக லண்டனில் உள்ள தீர்ப்பாயம் ஒன்றில் சாட்சியம் அளிக்குமாறு குறித்த ஆயுதப்படையினர் வலியுறுத்தப்பட்ட போது பிரித்தானிய வெளிவிவகார அலுவலகம் அதனை தடுத்து நிறுத்தியதாக அண்மையில் தகவல் வெளியாகியிருந்தன. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனின் பிரதேசமான களவாஞ்சிக்குடியை உள்ளடக்கிய மண்முனை தெற்கு பிரதேச சபைக்கான தவிசாளர் தெரிவில் கடும் போட்டிக்கு மத்தியில் தமிழரசுக் கட்சி தலைமை பதவியை கைப்பற்றியது. இதற்காக நடத்தப்பட்ட ரகசிய வாக்கெடுப்பில் தமிழரசுக் கட்சி வேட்பாளர் மேகசுந்தரம் வினோராஜ் 10 வாக்குகளையும் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் கணேசநாதன் 9 வாக்குகளையும் பெற்றதனால் தமிழரசுக் கட்சி சபையை கைப்பற்றியது. 20 உறுப்பினர்களை கொண்ட இந்த சபையில் தமிழரசுக் கட்சிக்கு 8 இடங்களும் தேசிய மக்கள் சக்திக்கு 6 இடங்களும் கிடைத்திருந்தன. தமிழரசுக் கட்சியோடு தலா ஒரு உறுப்பினரை கொண்டிருந்த சுயேட்சை குழு ஒன்று ஐக்கிய மக்கள் சக்தியும் அணி சேர்ந்து கொண்டிருந்தன. மறுபக்கத்தில் தேசிய மக்கள் சக்தியின் 6 உறுப்பினர்களும் மற்றொரு சுயேட்சை குழுவினர் ஓர் உறுப்பினரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் 2 உறுப்பினர்களும் என 9 பேர் இருந்தனர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் டெலோ ஒரு உறுப்பினரை வைத்திருந்தது. தவிசாளர் தெரிவு வாக்கெடுப்பை ரகசிய முறையில் நடத்துமாறு தமிழரசுக் கட்சி கேட்டபோது அதனை தேசிய மக்கள் சக்தி, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் மற்றும் அவர்கள் தரப்பிலுள்ள சுயேட்சை குழு உறுப்பினர் ஆகியோரோடு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உறுப்பினர் என 9 பேர் சேர்ந்து எதிர்த்தனர். ஆயினும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினர் ஒருவர் தமிழரசு அணியோடு சேர்ந்து ரகசிய வாக்கெடுப்பை கேட்டமையால் ரகசிய வாக்கெடுப்பு கோரிக்கை 11-9 என்ற அடிப்படையில் தீர்மானிக்கப்பட்டது. ரகசிய வாக்கெடுப்பில் தமிழரசு கட்சி வேட்பாளர் மேகசுந்தரம் வினோராஜ் 10 வாக்குகளையும் தேசிய மக்கள் சக்தியின் கணேசநாதன் 9 வாக்குகளையும் பெற்றார். ஒரு வாக்கு செல்லுபடியற்றதானது. தவிசாளர் தெரிவில் பிரதி தவிசாளர் தெரிவிலும் அதுவே நடந்தது. 2 பதவிகளையும் அதனால் தமிழரசு கட்சி கைப்பற்றியது. அண்மையில் திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்தில் மீன் பிடிப்பதற்காக கடலுக்கு சென்ற வேளையில் கடற்படையினரால் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி பாரிய காயங்களுக்குள்ளான இனூசின் இல்லத்திற்கு அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் தலைமையிலான குழுவினர் நேற்று இரவு விஜயம் மேற்கொண்டிருந்தனர். காயங்களுக்குள்ளாகி உடல்நிலை தேறி வரும் இனுஷா சுகம் விசாரித்த அவர்கள் அவர்களுக்கான நீதி கிடைப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்வதாக உறுதியளித்திருந்தார். தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கொள்கை கூட்டின் யாழ் மாநகர சபை மேயர் வேட்பாளராக கனகையா ஸ்ரீ கிருஷ்ணகுமாரும் பிரதி மேயர் வேட்பாளராக ஈசனும் அறிவிக்கப்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தலைவர்களுக்கிடையிலான கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் இதனை தெரிவித்தார். தெல்லிப்பளை பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்றைய தினம் தெல்லிப்பளை பிரதேச செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர், தெல்லிப்பளை பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பவானந்தராஜா, தெல்லிப்பளை பிரதேச செயலகர் ஆகியோரின் பங்கேற்புடன் குறித்த கூட்டம் நடைபெற்றது. இதன்போது பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கூட்டத்தில் ஆராயப்பட்டது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.